அக்கா, நீ வந்தாயா? நீ சிவப்பு காஞ்சிபுரம் சேலை அணிந்திருக்கிறாயா? இது என்னுடைய பெரிய நாள். நீயும் அழகாக இருக்க வேண்டுமென்று விரும்புகிறேன். நான் உன்னை மிகவும் மிஸ் செய்கிறேன். நான் திருமண வளாகத்துக்கு வந்தபோது என் சகோதரி பிரியாவின் அழைப்பை பெற்றேன். பல ஆண்டுகள் பிரிந்து இருந்தாலும் நாங்கள் பகிர்ந்த பழைய பாசத்தை நான் இனிதே நினைத்துக் கொண்டேன். மேலும் தனிப்பட்ட முறையில் அணிய வைக்குமாறு மதிப்புமிக்க கோவில் நகைகளின் தொகுப்பை நான் தயாரித்திருந்தேன். ஹோட்டலுக்கு வந்ததும் என் கணவரை அழைத்து என் சகோதரியின் திருமண விருந்தினில் ஒவ்வொரு மேசைக்கும் 2 பாட்டில் மேம்பட்ட ஸ்காட்ச் சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டேன். என் சகோதரி அவரது ஹோட்டலில் திருமணம் நடத்துவதை அறிந்ததும் என் கணவர் மகிழ்ச்சியடைந்தார். அவர் பின்னர் வந்து தனது மனைவியின் சகோதரி மற்றும் அவரது புதிய கணவருக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்து சொல்லுவதாக கூறினார். தோழியாக நான் அவளுடைய திருமணத்தை பிரமாண்டமாகவும் அழகாகவும் மாற்ற விரும்பினேன். அது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி ஆகஸ்ட் வேண்டும் என்பதற்காக. ஆம், நான் இங்கு இருக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? நான் வந்து உன்னை பார்த்து உன் பரிசை கொடுக்கிறேன் என்று நான் சிரித்துக் கொண்டு கேட்டேன். நான் இன்னும் மணமகள் மேக்கப் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை விரைவில் பார்க்கலாம். அக்கா, நீ மண்டபத்துக்கு முதலில் போய்விடலாமே. நான் உனக்கு பிரதான மேசையில் அமர்வதற்காக ஏற்பாடு செய்துள்ளேன். ஏனெனில் நீ எனக்கு மிகவும் பாசமான சகோதரி என்று அவள் இனிமையாக கூறினாள். நான் நெகிழ்ந்தேன். நம்முடைய சகோதரி ஒன்றிணைவு கற்பனை செய்து. எங்கள் பெற்றோர் நாங்கள் சிறு வயதிலேயே விவாகரத்து செய்தனர். நான் அப்பாவுடன் சென்றேன், அவள் அம்மாவுடன் சென்றாள். இதனால் நாங்கள் 10 ஆண்டுகள் சந்திக்கவில்லை. நான் இன்னும் இந்த குடும்ப பாசத்தை போற்றினேன். அவளுடைய திருமண நாளில் அவளுக்காக மகிழ்ச்சியடைந்தேன். ஆனால் நான் வளாகத்துக்கு வந்து சேர்ந்ததும் நான் எதுவும் புரிந்து கொள்ள முடியாதவாறு என் தலைமுடியை கொடூரமான ஒரு சக்தி வன்முறையாக இழுத்தது. பிரியா லக்ஷ்மி, உன் பாத்திரமற்ற பெண், நீ இன்றைய திருமணத்தில் உன் முகத்தை காட்ட எப்படி துணிந்தாய்? நீ என்னை ஒரு புன்னகையாக்கிவிட்டாய் என்று நான் அனைவருக்கும் காட்டுவேன் நீ எவ்வளவு அருவருப்பானவள் என்பதை. என்னை திருமண நாளில் பச்சை தாலி கொடுத்து, பிரியா லக்ஷ்மி, நீ என்னை இதை செய்வதற்கு கட்டாயப்படுத்தினாய். நீ என்னை அவமதித்த பிறகு நான் உன்னை இன்னொரு நாளும் வாழ விட மாட்டேன். எனது தலைமுடியை இழுக்கும் கொடூரமான சக்தி என் தலைமுடியை வலியுடன் இழுத்தது. என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. என் தலை சுழல்கிறது. அதே சமயம் ராணி மெய்யம்மை மண்டபத்தில் கூடியிருந்த விருந்தினர்களும் குழப்பமடைந்தனர். என்ன நடக்கிறது? மாப்பிள்ளை மணமகளின் தலைமுடியை இழுக்கிறார். இந்த திருமணம் இன்னும் நடக்கிறதா? ஐயோ, இது தீவிரமாக இருக்கிறது. நான் திருமணங்களில் காதலர்களை பாராட்டுவது பார்த்திருக்கிறேன். ஆனால் மண்டபத்தில் போராடும் ஜோடிகளை பார்த்ததில்லை. விரைவில் WhatsApp நிலைக்கு பதிவு செய்யுங்கள். இது மிகவும் விலகி இருக்கிறது. மணமகள் வந்ததும் மாப்பிள்ளையால் அடிக்கப்படுகிறார். மாப்பிள்ளை இவ்வளவு கோபமாக இருக்க பொண்ணு என்ன செய்திருக்க முடியும்? மாப்பிள்ளை தொடர்ந்து என் தலைமுடியை இழுத்து என்னை மேடைக்கு கொண்டு சென்றார். வலி மிகுந்து கண்ணீர் வருவதை நான் தடுக்க முடியவில்லை. என்னை மேடையில் இழுத்துக் கொண்டு போய் மாப்பிள்ளை என்னை தரையில் தள்ளி நான் சீரழிந்த நிலையில் இருக்கச் செய்தார். அவர் அனைத்து விருந்தினர்களிடமும் ஆர்ப்பரித்து கூறினார், எனக்கு இனி மரியாதை பற்றி கவலை இல்லை என்று. நான் அனைவருக்கும் பிரியா லக்ஷ்மி எவ்வளவு பாத்திரமற்றவள் என்பதை பார்க்க வைக்க விரும்புகிறேன். இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை. உண்மையில் மணமகன் என் சகோதரியின் பெயரை அழைத்து அவளை சபிக்கும் போது அவளுக்காக நான் குற்றமுணர்ச்சியடைகிறேன். நீ என்ன செய்கிறாய்? என்ன நடந்தது? அடி. எனக்கு கிடைத்த பதில் என் முகத்தில் வலுவான அடி.
மோசமான பெண், நீ எப்படி கேட்கத் துணிகிறாய்? நீ என்ன செய்தாய் என்று உனக்கு தெரியாது. என் எரிந்த கன்னத்தில் கை வைத்தபடி நான் கதறினேன். நீயே தவறானவரை பிடித்து விட்டாய். அடி, மற்றொரு அடி என்னை பட்டது. தவறானவர்? சரி, நீ சொல்வது போல நான் தவறானவரை பிடித்துள்ளேனா என நான் அனைவருக்கும் காட்டுகிறேன். வீடியோவை இயக்குங்கள். மணமகனின் கோபத்துடன் கூடிய குரலில் என் சகோதரியின் வீடியோ திருமண மண்டபத்தின் இரண்டு பெரிய திரைகளில் தோன்றியது. அந்த காட்சி மிகுந்த வெளிப்படையாக இருந்தது.